அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது ஜூலை மாதத்திற்கான மைத்ரேயி நாட்கள் மற்றும் நேரங்கள் என்ன அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். பொதுவாக மைத்ரேயி முகூர்த்தம் ஒரு மாதம் பிறந்ததும் அந்த முதல் வாரத்தில் தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துப்பேன். ஆனால் இன்னைக்கு வந்து ஜூன் மாதம் கடைசி இந்த தேதியில் நான் உங்ககிட்ட ஏன் பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜூலை மாதத்தோட மைத்ரேயி முகூர்த்தம் 1ஆம் தேதியே வருது. அதுவும் 1ஆம் தேதி காலையில் ரொம்ப ரொம்ப அதிகாலையில் 1 மணி போல் வருது. அதனால் யாருமே இந்த முதல் நாளில் வரக்கூடிய மைத்ரேயி முகூர்த்தத்தை தவற விடாதீங்க. இதற்காக நீங்கள் வந்து குளிக்கணும், சுத்தபத்தமாக இருக்கணும், குளிச்சுட்டு தான் இதை செய்யணும் அப்படிங்கிற எந்தவித அவசியமும் கிடையாது. நம்ம கடந்த ஒரு 3 ஆண்டுகளாக மாதந்தோறும் வரக்கூடிய மைத்ரேயி முகூர்த்த நேரத்தை வந்து நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டு இருக்கேன். இதனால பலன் அடைந்தவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏராளமானோர் இதனால பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த நேரத்தில் நீங்கள் பணத்தை எடுத்து வைங்க. ஜூலை மாதத்தில் மொத்தம் 3 நாட்கள் இந்த மைத்ரேயி முகூர்த்தம் அப்படிங்கிறது வருது. ஜூலை 1, 17, அதுக்கப்புறம் 27. இதில் ரொம்ப டாப்பான முகூர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 27ஆம் தேதி வரக்கூடிய முகூர்த்தம். அது சனிக்கிழமை அன்று நமக்கு வருகின்றது. இந்த முகூர்த்தம் அப்படிங்கிறது கடன் பிரச்சனைக்கு மட்டுமே பிரத்யேகமாக அமைக்கப்பட்ட ஒரு முகூர்த்தங்க. நிறைய பேர் இந்த முகூர்த்தத்துல போயிட்டு நான் நகை வாங்கலாமா, ஸ்கூல் ஃபீஸ் கட்டலாமா, இல்லை நான் வந்து நகைச்சீட்டு கட்டலாமா அப்படின்னு கேட்குறீங்க. அதற்கும் இந்த முகூர்த்தத்துக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை. உங்களுடைய கடன் தீருவதற்கு மட்டுமே இந்த முகூர்த்தத்தை நீங்க பயன்படுத்தணும். நீங்க நகை வாங்குறது, அதுக்கப்புறமேல் வந்து நகை சீட்டு கட்டுறது, நல்ல இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒவ்வொரு நாளுமே குளிகை நேரத்துல அதை நீங்க செய்யலாம். சில பேர் வந்து நான் இந்த மைத்ரேயி முகூர்த்தத்துல பணம் எடுத்து வைக்கிறேங்க, ஆனா எனக்கு வந்து கடன் தீர்ந்த பாடில்லை அப்படின்னு சொல்றீங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் உங்களுடைய கர்ம வினைகள் அப்படிங்கிறது மாறுபடும். எல்லாருக்கும் ஒரே நேரத்துல கடன் தீரணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. சில பேர் வந்து 2-3 மாதத்திலேயே நல்ல முன்னேற்றம் வந்திருக்குது அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் ஒரு வருஷம் நான் பண்றேன், எனக்கு எதுவும் இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க தொடர்ந்து நம்பிக்கையோடு செய்யும் பொருட்டு தான் அது வந்து முழு பலன் உங்களுக்கு தரும். அத மாதிரி மாதத்துல ஒரு நாள் இந்த மைத்ரேயி முகூர்த்தத்தை நீங்க பயன்படுத்திக்கிட்டா போதும். ஒவ்வொரு சேனல்லையும் ஒவ்வொரு மாதிரி நேரங்கள் நாட்கள் சொல்றாங்களே, நாங்க என்ன செய்யறது அப்படின்னு பல பேர் கேட்பீங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரியான பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்ணுவாங்க. அதனால நாட்கள் மற்றும் நேரங்கள் வந்து மாறுபடும் ஒவ்வொரு சேனலுக்கும். அது வந்து யாரோடதை ஃபாலோ பண்றது அப்படிங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும். அது உங்களுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம். இப்போ நம்ம என்னென்னைக்கு இந்த ஜூலை மாசத்துல மைத்ரேயி முகூர்த்தம் வருது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். முதல் முகூர்த்தமானது 1ஆம் தேதியே வருதுங்க. 1/7/2024 திங்கட்கிழமை அதிகாலை 12:53 மணி முதல் 2:40 மணி வரை இந்த முகூர்த்தமானது நீடிக்கிறது.
அடுத்ததாக இரண்டாவது முகூர்த்தம் 17/7/2024 புதன்கிழமை அன்னைக்கு வருது. மணி பார்த்தீங்கன்னா மதியம் 2:12 மணி முதல் 4:23 மணி வரை. அடுத்த முகூர்த்தம் 27/7/2024. இது வந்து பாதி முகூர்த்தம் சனிக்கிழமையிலையும் பாதி முகூர்த்தம் ஞாயிற்றுக்கிழமையிலையும் வருது. அதாவது நள்ளிரவு 11:07 மணி முதல் 12:54 மணி வரை இந்த முகூர்த்தமானது நீடிக்கிறது. இந்த முகூர்த்தத்தை நாங்கள் எப்படி கணக்கு பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஒரு சில குறிப்பிட்ட லக்னமும் நட்சத்திரமும் சேரும் பொழுது அந்த குறிப்பிட்ட நேரத்தை மட்டும்தான் நம்ம மைத்ரேயி முகூர்த்தம் அப்படின்னு சொல்கிறோம். மேஷ லக்னமும் அஸ்வினி நட்சத்திரமும் விருச்சிக லக்னமும் அனுஷ நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய அந்த நேரத்தை தான் நம்ம மைத்ரேயி முகூர்த்தம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மைத்ரேயி முகூர்த்தம் சனிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் வரும்பொழுது அது அதிக பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. 100% பலனை நாம் எதிர்பார்க்கலாம். மற்ற நாட்களை வருவதை காட்டிலும் சனி செவ்வாய் நம்ம வந்து கடனை அடைப்பதற்கு இந்த பணத்தை எடுத்து வைக்கும் பொழுது அது நமக்கு நல்ல பலன்களை தருது. இந்த ஜூலை மாசத்துல ஒரே ஒரு நாள் மட்டும்தான் சனிக்கிழமையில வருது. ஸோ அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். திங்கட்கிழமை அன்னைக்கு நீங்கள் அந்த நேரம் உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு. மேஷ லக்னமும் அஸ்வினி நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய துல்லியமான மிக துல்லியமான நேரம் இதுதாங்க. இதில் இந்த மையப்பகுதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இப்போது திங்கட்கிழமை மையப்பகுதி என்ன நேரம்னு பார்த்தீங்கன்னா 1:28 மணி முதல் 2:03 மணி வரை. அதாவது அந்த அரை மணி நேரம் 1:30லேருந்து 2 மணி வரைக்கும், அதிகாலை 1:30லேருந்து 2 மணி வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் அலாரம் வச்சு கூட சரியாக அந்த பணத்தை எடுத்து நீங்கள் கவரில் வைப்பதை நீங்கள் வந்து செய்யலாம். ஏன்னா அன்னைக்கு காலையில் நாங்கள் குளிச்சுட்டு தான் பூஜை ரூமுக்கு போவோம் அப்படிங்கிறவங்க நீங்கள் பூஜை ரூமுக்கு போகாமல் கூட கவரில் பணத்தை எடுத்து வைப்பது அப்படிங்கிறது நல்லது. இதை வந்து யார் வேணாலும் செய்யலாங்க. தீட்டு காலங்களில் இருக்கிறவங்களும் செய்யலாம், மாதவிடாய் காலங்களில் இருப்பவங்களும் செய்யலாம். இதற்கும் அதற்கும் எந்தவித தொடர்பும் இல்லை. அதனால் யார் வேணாலும் இதை செய்யலாம். இதை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணிடுங்க. உங்களுக்கு எத்தனை கடன் இருக்குதோ அத்தனை கவர் நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். சில பேர் 2-3 பேங்க்ல கடன் வாங்கியிருப்பாங்க. நீங்கள் இதை மாதிரி பேங்க்கோட பேரை அந்த கவர் மேலே எழுதிடுங்க. இல்லை தனி நபர்கிட்ட நான் வாங்கியிருக்கிறேன் அப்படின்னா அந்த நபரோட பேரை எழுதி எவ்வளவு தொகை அப்படின்னு கூட நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். ஒவ்வொரு கவர்லையுமே இருக்க வேண்டிய பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரியாணி இலை அப்படிங்கிறது கட்டாயமாக இருக்கணும். நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் என்னென்ன பொருள் நம்ம வைப்போம்னு. இது வந்து நான் ரொம்ப நாளாக சேர்த்து வச்சுட்டு வர ஒரு கவரு. இதில் வந்து ஒரு பிரியாணி இலை அப்படிங்கிறது இருக்கணும். இந்த பிரியாணி இலையில் கடன் தீர வேண்டும் அப்படின்னு நீங்கள் எழுதணும்.
இப்போ இந்த ஃபுல்லாக நான் எழுதிட்டேன். இது ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு மாசத்துல ஒவ்வொரு முறையும் நான் பணம் வைக்கும்போது கடன் தீர வேண்டும், கடன் தீர வேண்டும்னு எழுதிடுவேன். இப்போ இதுக்கு மேலே இதில் எழுதுவதற்கு இடம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இந்த இலைய ஒரு அகல் தீபத்திலேயோ இல்லை மெழுகுவத்திலேயோ இதை நம்ம எரிச்சிடலாம். எரிச்சிட்டு அந்த சாம்பலை நீங்கள் தண்ணீரில் உங்கள் வாஷ் பேசின், கிச்சன் வாஷ் பேசினில் கழுவி விட்டுடலாம், அல்லது நீங்கள் காற்றுல ஊதி விட்டுடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் புதுசாக ஒரு பிரியாணி இலையை வந்து நீங்கள் எடுத்துக்கணுங்க. அதை மாதிரி நீங்கள் செய்யுங்க. இது கூடவே ஒரு பச்சை கற்பூரம். ஒவ்வொரு கவர்லேயுமே நீங்கள் பணம், ஒரு பிரியாணி இலை, ஒரு துண்டு பச்சை கற்பூரம் அப்படிங்கிறத வைக்கணும். பணம் மட்டும்தான் நீங்கள் ஒவ்வொரு கவர்லேயும் வைக்கணும். நிறைய பேர் கேட்குறீங்க, ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு கவர் எடுக்கணுமா அப்படின்னு கிடையாது. நீங்கள் அந்த கடன் தீரற வரைக்கும் இந்த ஒரே கவர்லேயே நீங்கள் பணத்தை வந்து வச்சுக்கிட்டு வரலாங்க. ஜஸ்ட் ஒரு 50 ரூபா அல்லது 100 ரூபா உங்களால் என்ன முடியுதோ அந்த தொகையை வந்து நீங்கள் வைக்கலாம். இப்போ நான் வந்து நாளைக்கு 1ஆம் தேதி நான் வந்து நாளான்னைக்கு 1ஆம் தேதி நான் 100 ரூபா வந்து இதில் வைக்க போகிறேன். அதை மாதிரி நீங்களும் எவ்வளோ வைக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கிட்டு இதில் எடுத்து நீங்கள் வச்சிடுங்க. இவ்வளோதான் நீங்கள் செய்ய வேண்டியது. இது கூடவே நம்ம ஒவ்வொரு கவர்லையும் வைக்க வேண்டிய மிக சக்தி வாய்ந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய ஏஞ்சல் எண்கள், இதையும் வந்து நீங்கள் ஒரு சார்ட்டு எழுதி ஒவ்வொரு கவர் உள்ளரையும் வைங்க. இதை எதுக்கு நான் வைக்க சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எண்களை நீங்கள் ஒவ்வொரு முறையும் பார்க்கும்போது உங்களுக்கு அறியாமலேயே நீங்கள் வந்து பணத்தை ஈர்க்கிறீங்க. ஸோ உங்களுடைய கடன் வந்து ஆட்டோமேட்டிக்காக தீர்ந்துடும். நீங்கள் இந்த கவரில் தான் எடுத்து வைக்கணும்னு கிடையாதுங்க. உங்ககிட்ட கொஞ்சம் அமௌண்ட் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அந்த நேரத்தில் ஆன்லைனில் கூட டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். இல்லை பகல் நேரமாக மைத்ரேயி முகூர்த்தம் இருக்கும்போது நீங்கள் நேரடியாக அந்த நபரை பார்த்து கூட உங்களுடைய கடனில் அந்த அசல் தொகையை தான் நீங்கள் இந்த நேரத்தில் தரணும். நிறைய பேர் வட்டியை மட்டும் தரலாமா அப்படின்னு கேட்குறீங்க. வட்டிக்கு தரக்கூடாது. அசல் தொகை, அந்த பிரின்சிபல் அமௌண்ட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தொகையை தான் நீங்கள் இதை தரணும். அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் கடனை வந்து பேங்க் மூலமாகவே கட்டிட்டேன், இப்போ நான் கடன்லேருந்து ஃப்ரீயாக இருக்கிறேன், இதில் சேர்த்து வச்ச பணத்தை நான் என்ன செய்யறது அப்படின்னு கேட்குறீங்க. நீங்கள் இதை ஏதாவது சுப செலவுகளுக்கு பயன்படுத்திக்கலாம், இல்லை கோவிலுக்கு அன்னதானம் தருவதற்கு பயன்படுத்திக்கலாம், அல்லது உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு ஏதாவது பொருள் வாங்கி தருவதற்கு இந்த தொகையை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போது இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் வந்து இதை உடனுக்குடன் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நாளைக்கு நாளன்னைக்கு நம்மளுக்கு முதல் நாளே மைத்ரேயி முகூர்த்தம் வருது. Thank you for வாட்சிங் this video. நன்றி.